இந்த திப்பிலி எப்படி பயன்படுத்துறது எல்லாருமே கேட்குறாங்க. நம்ம திப்பிலி தினசரி உணவுலையோ எதுலையுமே பயன்பாடு கிடையாது அதிகமாக. ஆனா இந்த திப்பிலி வந்து ஒரு நிழலான பகுதி, வீட்டில் ஒரு மரம் இருக்கு, ஒரு வாழை மரமோ தென்னை மரமோ, அதுக்கு அடியில் நீங்க வந்து நடவு பண்ணீங்கன்னா வெத்தலை மாதிரி படர்ந்து நிறைய வகையான அந்த சின்ன சின்னதாக திப்பிலி காய் வரும். அந்த காய் எடுத்து நீங்க பயன்படுத்த, அதாவது மழை காலங்களில் நம்மளுக்கு அந்த சளி பிடிக்குது அப்படின்னா குழந்தைங்களுக்கு மார் சளி மாதிரி இருந்துச்சுன்னா அந்த காயை எடுத்து அப்படியே நீங்க வெறும் வாயிலே சாப்பிடலாம். நல்லா காரம், மிளகு மாதிரி காரம் இருக்கும், அதை வந்து எடுத்துக்க முடியும். அதே இதை தண்ணியில போட்டு ஒரு 4-5 இதை கொதிக்க வச்சு சாரா, மூலிகை சாராவும் நீங்க கொடுக்க முடியும். இல்ல ரொம்ப இதா இருக்குன்னா இந்த இலையும் ஒரு 5-10 இலை கொஞ்சம் அந்த திப்பிலி காய் எடுத்து ரசம் மாதிரி அரைச்சி ரசம் மாதிரி வச்சு அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்போ வந்து சளியை வந்து முறிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அதே இது பாத்தீங்கன்னா நீங்க குழந்தை பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு செலவு தூள்னு ஒன்று அரைப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த திப்பிலியோட கண்டம் திப்பிலின்னு சொல்லக்கூடிய இதை வந்து காய வச்சு இந்த குச்சி எல்லாத்தையும் இலையெல்லாம் காய வச்சு அதை வந்து அந்த இதுல வந்து சேர்ப்பாங்க. அது வயிறு சார்ந்த அந்த எல்லா இதுவுமே கழிவுகளை வெளியேற்றி ஒரு நலமான ஒரு சூழலை உருவாக்கக்கூடியது. அப்ப இந்த திப்பிலின்றது நம்ம ஆதி காலத்துல இருந்தே மிளகு எப்படி பயன்படுத்தும் அதே போல பயன்படுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஒரு சின்ன சளிக்கோ ஒரு காய்ச்சலுக்கோ நம்ம மருத்துவமனைக்கு போகாம இது வீட்டு தோட்டத்துல இருக்கும்போது ஒரு கை வைத்தியம் மாதிரி நீங்க பயன்படுத்திக்கலாம். உடலுக்கு தேவையான அந்த எதிர்பார்த்தலையும் இது கொடுக்கக்கூடியது. பருவகாலங்கள் ஏற்படக்கூடிய சளி காய்ச்சலுக்கு நல்ல விதத்துல பயனளிக்கும். இந்த இது சும்மா நீங்க வேற வந்து வெத்தலை மாதிரி நடவு பண்ணிக்கலாம், அப்படி கணு மாதிரி வச்சீங்கன்னா போதும், நிழலான பகுதியில படர்ந்து நல்ல ஒரு அறுவடையை கொடுக்கும். எல்லார் வீட்டு தோட்டத்துலையும் நிழலான பகுதியில வளர்த்துக்கலாம். பராமரிப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இதோட இது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தேவையான வாங்கிக்கிங்க.